Hey guys, நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு mantra தான் பார்க்க போகிறோம். இந்த mantra வந்து நம்மளோட ஆழ்மனதோட நம்மளை கனெக்ட் பண்ணி நம்ம ஆசைகள் அத்தனையுமே ரொம்ப சீக்கிரமாக நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு mantra தான். இந்த மந்திரம் என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரம் எனக்கு எப்படி தெரியுன்ற ஸ்டோரியை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இந்த மந்திரம் எனக்கு 10 வயசுலேருந்தே தெரியும். நான் அப்போது 4th standard 4வது படிச்சுட்டு இருந்தேன். எங்கள் லைன், எங்கள் வீடு இருக்கிறதுக்கு பக்கத்து தெருவில் ஒரு செட்டு மாதிரி இருக்கும். செட்டுனா எங்கள் ஊரில் ஏதாவது மீட்டிங், ஏதாவது இன்ஃபர்மேஷன் ஊர்க்காரங்களுக்கு சொல்லணும், ஏதாவது நிகழ்ச்சிகள் கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த செட்டில் தான் முன்னாடி நடந்துட்டு இருந்துச்சு. அந்த இடத்துல எங்கள் ஊர்க்காரங்களுக்காக ஒரு சென்டரில் இருந்து எங்களுக்கு அமைச்சு கொடுத்த ஒரு வாய்ப்பு தான் நான் அதை சொல்லுவேன். அது என்ன சென்டர் அப்படின்னா பிரஜாபிதா பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயான்னு சொல்லுவாங்க. அங்கே இருந்து எங்களுக்காக ஃப்ரீயாக ஒரு கிளாஸ், அதாவது தியான கிளாஸ் கான்டாக்ட் பண்ணாங்க. அங்கே தான் நான் இந்த மந்திராவை கற்றுக்கிட்டேன். அங்கே வந்து 2 சிஸ்டர்ஸ் வந்து வருவாங்க. அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையே அதுக்கு அர்ப்பணிச்சிருப்பாங்க. யங் லேடிஸ் தான் இருப்பாங்க. யங் லேடிஸில் இருந்தே அவங்க வயதாகிற வரைக்குமே அங்கே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க வந்து ஒயிட் கலர் சாரீஸ் தான் கட்டியிருப்பாங்க. Full and full white colour சாரீஸில் தான் வந்திருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு எனர்ஜி, அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப் தெரியும். நான் உண்மையிலே நான் வந்து ரொம்ப கிரேட்ஃபுல்லாக நினைக்கிறேன். அப்போவே எனக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. பிரபஞ்சம் என்னை அப்போவே அந்த விஷயத்தை கற்றுக்கணும்னு சொல்லி அங்கே அனுப்பி வச்சுருக்காங்க. ஒரு 15 பேர் தான் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணியிருப்போம். ஒரு 2 மாதம் அந்த கிளாஸ் போச்சு. ஆட்கள் சரியாக வராததுனால அந்த கிளாஸை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அங்கே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 2 சிஸ்டர்ஸ் வந்து ஒரு நாள் விட்டு விட்டு வருவாங்க. அதில் ஒருத்தவங்களை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க பேர் வந்து சரியாக ஞாபகம் இல்லை, ஏன்னா நான் சின்ன பிள்ளை, 10 வயசு. அதனால அந்த அவங்க பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் அங்கே சொல்லி கொடுத்த எல்லா விஷயமுமே இப்போ வர எனக்கு ஞாபகமாக இருக்குது. அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம போனதும் அங்கே வந்து ஓன் சாங் போயிட்டுருக்கும். நம்ம அந்த கேட்கும் போதே அப்படியே அப்படியே சொர்க்கத்தில் மிதக்கிற மாதிரி இருக்கும். அந்த சாங் எல்லாமே எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆனால் வந்து இப்போது அந்த சாங்லாம் இருந்துச்சுன்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும். உண்மையாகவே அதை கேட்கும்போது அந்த அளவுக்கு நம்மளோட மனசு வந்து லேசாகும். அப்படி ஒரு சாங் அது ஓனாக அவங்களாவே உருவாக்கி அவங்களாவே ப்ளே பண்ணுவாங்க அந்த சாங்ஸை வந்து. அங்கே உள்ளுக்கு போனதுமே அவ்வளோ ஒரு கோயிலுக்குள்ளே போன மாதிரி ஒரு எனர்ஜி இருக்கும் அந்த இடத்துல. நாங்கள் ஒரு 15 பேர் போவோம். அந்த கிளாஸில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு பல்பு மாதிரி இருக்கும். முதல்ல எங்களுக்கு கிளாஸ் மாதிரி சொல்லுவாங்க. சொல்லி முடித்ததுக்கப்புறமா ஒரு ரெட் கலரில் நம்ம வந்து வீட்டில் வந்து தீபம் ஏற்றுனா அந்த தீபத்தில் ஒரு ஜோதி, ஒரு கோபுரம் ஷேப்பில் ஒரு ஜோதி தெரியும்ல, அந்த ஜோதி மாதிரி ஒரு ரெட் கலர் பல்பு ரெட் கலரில் தான் இருக்கும். அதுக்குள்ளே நடுவில் ஜோதி மாதிரியே அந்த லைட்டு மட்டும், நடுவில் இருக்க லைட் மட்டும் ஜோதி மாதிரி எரியும். சுற்றி அந்த பல்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா கோபுரம் ஷேப்லேயே இருக்கும். அந்த லைட்டை ஆன் பண்ணி விட்டுருவாங்க. ஆன் பண்ணி விட்டுட்டு அவங்க நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிடுவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு 10-15 டேஸ் வந்து அந்த பல்போட அந்த ஜோதியை பார்த்துட்டே தான் அவங்க சொல்கிறத மனசுக்குள்ளேயே சொல்லணும். அப்படி சொல்லும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்த தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தால் நம்ம கண்ணுலேருந்து கண் இமைக்காமல் பார்க்கும்போது கண்ணுலேருந்து தண்ணீர் வந்துகிட்டே இருக்கும்ல, அது மாதிரி தண்ணீர் வந்து ஒரு 15 நாள் கண்ணுலேருந்து தண்ணீர் வந்துகிட்டே இருக்கும். அந்த ப்ராக்டிசஸ் அந்த இதை அவங்க சொல்கிறத நம்ம மனசுக்குள்ளேயே சொல்லிவிட்டு அந்த லைட்டை பார்க்கும்போது அந்த லைட்டு நம்மளுக்கு தெரியாது, அதுக்குள்ளே இருக்க ஜோதி உருவம் மட்டும்தான் தெரியும். நம்ம அப்படியே அதுக்குள்ளேயே மூழ்கி அந்த தியானத்துக்குள்ளேயே மூழ்கி ஏதோ சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்கும். அவங்க எப்படி சொல்லி கொடுப்பாங்கன்னா, நம்மளோட ஆன்மாவை வந்து மேன்மை அடைய வைக்கிறதுக்காக, நம்மளோட ஆன்மாவை புனிதப்படுத்துறதுக்காக, ஆன்மா வந்து சுத்தமாயிடுச்சு, ஆன்மாவுக்கு சக்தி கிடச்சிருச்சு அப்படின்னா நம்ம நினைக்கிற எல்லாமே நடந்துடும். அப்படி தானே தியானத்தோட பவரே அதுதான். நம்ம நினைக்கிறது அத்தனையும் நடக்குது அப்படின்னா நம்மளோட மனசை வந்து முதல்ல கட்டுப்பாடோடு வச்சுருக்கணும். அந்த அந்த விஷயத்த அங்கே எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அங்கே தான் அந்த மேம் வந்து அவ்வளோ அழகாக இருப்பாங்க. கையில், காலில், கழுத்துலன்னு சொல்லிட்டு எந்த ஒரு அக்சசரிஸுமே இருக்காது. சிம்பிளாக இருப்பாங்க. White colour sarees, white colour blouse மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு அவங்கள பார்க்கும்போதே ஏதோ எனக்கு அப்படி தான் தெரிஞ்சிச்சு. அந்த வயசில் அவங்க ஏதோ எனக்கு ஒரு கடவுள் மாதிரி தெரிஞ்சாங்க. அவங்க வாய்ஸ் பார்த்தோன்னா அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. அவங்க சொல்கிறது விஷயம், பேசுகிற வார்த்தைகள் அத்தனையுமே அப்படியே காற்றுல மிதக்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு ஒரு மயங்குற மாதிரியான ஒரு வாய்ஸ், அவங்களோட வாய்ஸ். அந்த மாதிரியான ஒரு விஷயத்த நான் 10 வயசில் அங்கே கற்றுக்கிட்டேன். அந்த மந்த்ராவை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த mantra வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு mantra. இந்த மந்த்ராவை நீங்கள் டெய்லி உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி பாருங்கள். டெய்லியும் நீங்கள் சொல்லலாம் இந்த மந்த்ராவை. எத்தனை டைம் வேணாலும் சொல்லிக்கலாம். 21 டைம் சொல்லிக்கலாம், இல்லை 48 டைம்ஸ் கூட சொல்லலாம், 108 டைம்ஸ் சொல்லலாம். இந்த மாதிரி இந்த மந்த்ராவை நீங்கள் சொல்ல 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 உங்களோட ஆன்மா வந்து மேன்மை அடையும், உங்களோட ஆன்மா வந்து தூய்மை அடையும். நம்ம வந்து நமக்கு மேலே ஒரு சக்தி, அதாவது பரமாத்மான்னு சொல்லுவாங்க, அந்த இதில் வந்து இது எல்லாமே எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். அந்த வயசில் அவங்க சொன்ன அத்தனை விஷயமும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அங்கே நான் வந்து கற்றுக்கிட்டது வந்து 4 யுகங்கள் இருக்குன்றத நான் அந்த 10 வயசுலேயே எனக்கு தெரிஞ்சிச்சு. சக்தி யுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். அந்த 4 யுகத்துக்கும் 2500 வருஷங்கள் இருக்குன்னு அந்த வயசுலேயே நான் கற்றுக்கிட்டேன். இப்போது எனக்கு நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு நினைக்கும்போது ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்குது. அது எல்லாமே எனக்கு அந்த 2 மாதத்துல எங்களை சொல்லி கொடுத்தாங்க. அந்த mantra என்ன அப்படின்னா, ஓம் சச்சிதானந்த பரபிரம்மா புருஷோத்தம பரமாத்மா ஸ்ரீ பகவதே சமேத ஸ்ரீ பகவதே நமஹ. மறுபடியும் உங்களுக்காக அந்த மந்த்ராவை நான் சொல்கிறேன். ஓம் சச்சிதானந்த பரபிரம்மா புருஷோத்தம பரமாத்மா ஸ்ரீ பகவதே சமேத ஸ்ரீ பகவதே நமஹ. இந்த மந்த்ராவுக்கு அவ்வளோ பவர்ஃபுல். நம்மளோட ஆன்மாவை வந்து பரமாத்மாவோட ஆன்மாவோட நம்ம வந்து நம்மளோட ஆன்மா எப்படி அப்படின்னா, ஒரு அந்த ஜோதி வடிவம் தான் நம்மளோட ஆன்மா. அந்த ஆன்மாவை மேன்மை அடைஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளும் கடவுளுக்கு ஈக்குவல் தான். அந்த விஷயத்தை அந்த தியான கிளாஸில் தான் நான் கற்றுக்கிட்டேன். அந்த தியான கிளாஸ் எனக்கு இன்னும் கண்டினியூஸாக கிடச்சிருந்துச்சுன்னா நிச்சயமாக என் லைஃப்பில் வேறு வேறு நிறைய மிராக்கல்ஸ் நான் அப்போவே ஒரு பெரிய என்ன சொல்கிறது, இப்போவே நான் அதை அந்த விஷயத்தை கிரேட்ஃபுல்லாக தான் திங்க் பண்ணுறேன். அந்த விஷயம் கண்டினியூஸாக எனக்கு கிடச்சிருந்துச்சுன்னா என் லைஃப்பில் நிறைய நிறைய சக்ஸஸஸ், நிறைய நிறைய மிராக்கிள்ஸ்லாம் நான் பார்த்துருப்பேன். பட் அந்த 2 மாதம் நான் கற்றுக்கிட்டதை உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணணும், இந்த மந்த்ராவை நீங்கள் யூஸ் பண்ணணுன்றதுக்காக உங்ககிட்ட நான் இந்த ஷேர் பண்ணுறேன்.
இந்த மந்த்ராவை நீங்கள் டெய்லி பேசிஸில் யூஸ் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஆசைப்பட்ட அத்தனையும் உங்களோட அது என்னவா வேணால் இருக்கலாம், உங்களுக்கு ஆனால் நடக்கும். நம்மளோட ஆன்மா வந்து நம்மளோட ஆழ்மனதோட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு mantra தான் அது. எந்த அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அக்யூரேட்டாக என்ன கேட்டாலும் சரி அது கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் இதோட க்யூட்டாக முடிச்சுக்கிறேன். பாய்.